பிறந்த தேதி இருந்தா எடுத்துக்க மாட்டேன், பிரிண்ட் போட்ட ஜாதகம் வந்தா சாமி எடுத்துக்க மாட்டேன், நோட்டோட தான் வரணும், நோட்ல சந்திரன் நோட்டு தான் எடுத்துட்டு வரணும், கூட வரும்போது ஆளை கூப்பிட்டு வரணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன், அதாவது ஜெயிலுக்கு ஆளை பார்க்க வர மாதிரி கண்டிஷன்லாம் போடுவாங்க. அப்படிலாம் அது தேவையில்லை. கிராமத்துல சைடு இல்லைங்க, சிட்டிக்குள்ள எந்த ஜாதகமா இருந்தாலும் நவாம்ச கட்டத்தை சுத்தியோ இல்லைன்னா ராசி கட்டத்தை சுத்தியோ கோடு வேடுகள் இருக்கும். இது எல்லா ஜாதகத்திலையும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஜாதகத்தை தமிழ்நாட்டுல எழுதியிருக்கிறாங்க. நம்ம போஸ்ட் கார்டு எடுத்து கொடுத்து என்ன செய்யறோம், போஸ்ட் தபால் எடுத்து கொடுத்து என்ன செய்யறோம், படிச்சு காமிச்சிட்டு போப்பா தம்பின்னு சொல்றோம். எனக்கு தெரிஞ்ச அப்படிலாம் இருந்துக்கிறாங்க, இப்பதான் மாறிடுச்சு எல்லாமே. அப்ப அது மாதிரி படிக்க தெரியாத ஒரு மொழி ஜோசியம். எங்களுக்கு அது படிக்க தெரிஞ்சிருக்குது. எங்களுக்கு ஒன்றும் கொம்பெல்லாம் முளைக்கல, நாங்க வந்து உச்சாடனம் பண்ணி எங்களுக்குள்ள அந்த வாக்கு பலிதத்தெல்லாம் ஏற்படுத்தல. இது வந்து அனுபவத்துல வருது. நாங்க படிச்சு சொல்றோம். ஹோரர் ரீடர். அப்ப ஹோரர் ரீடர்னா உங்களுடைய விதி என்னன்றதை படிச்சு சொல்ல முடியுமே தவிர, ஒரு கோயிலுக்கு போக சொன்னா தான் இவனுக்கும் ஒரு திருப்தி அடையுன்றப்ப, அப்ப ஜோசிக்காரங்க டிசைன் ஆகுறப்பே அந்த பரிகாரத்தோட டிசைன் ஆகுறாங்களே தவிர வழிபாட்டுக்கும் ஜோசியத்திற்கும் சுத்தமா எந்த இடத்துலையுமே தொடர்புகள் கிடையாது. ஜோதிடம் என்பது படித்து கூறுவது.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட rajanadi ka parthiban sir தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
துருவ கணிதம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
சோ மக்களுமே வந்துட்டு ஒரு ஜோதிடர் கிட்ட போகும்போது ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லுங்க, ஆஹ் என்னென்ன அண்ணன் தம்பி எத்தனை பேர் இருக்காங்க, அந்த மாதிரிதான் கேக்குறாங்க.
ம் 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 ஆமாம்.
சோ அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. துருவ கணிதம் அப்படின்னா என்ன?
துருவ கணிதம் அப்படிங்கிறது பாணிஸ்புடம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கோடு வேடுங்க. இப்போ நீங்க ஆட்டோமொபைல் ஷோரூம் போனீங்க, ஆட்டோமொபைல் ஸ்பேர் போனீங்கன்னா அங்கே பொருளை வாங்கி வச்சீங்கன்னா ஒய் இசட் பிபின்னு எழுதி வச்சிருப்பாங்க அப்படின்னு. இன்னொரு பார்ட்ஸ் எடுத்து கொடுத்தோன்னே அவர் பிபி ஒய் ஒய்ன்னு எழுதிருக்கோம். அப்போ முந்நூறுவான்னு சொல்லுவார். இது அவங்களுக்குள்ள எழுதி வச்சிருக்கக்கூடிய கோடு வேடு. நிறைய பார்ட்ஸ் வரும். நிறைய பார்ட்ஸுகளுக்கும் அதனுடைய எம்ஆர்பி வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பட்டாசெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கோம், இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. எம்ஆர்பி நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கோம். இது மாதிரி ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கோம், நானூற்றம்பது ரூபா தான் ஸ்பேர் இருக்கும். இது மாதிரி அந்த எம்ஆர்பி போறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க வந்து கம்பெனி ஸ்பேருக்கு போடுவாங்க. அப்போ இவங்களுக்குள்ள டொமஸ்டிக்கா இவங்களுக்குள்ள ஒரு புரிதலுக்காக ஏபிசிடியை போட்டு நம்பர் எழுதி வச்சிருப்பாங்க. இது மாதிரி ஜோசிக்காரங்களுக்குமே ஒரு கோடு வேர்டு இருக்கு. அப்போ போன உடனே கூட பிறந்தது ரெண்டு தம்பியா ஒரு அக்காவா, ஏழாம் அதிபதி ஒன்பதை பாக்குறாரு, ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டோட சேர்ந்துக்கிறாரு, மனைவியினுடைய மனைவிக்கு ரெண்டு தம்பி இருக்காங்கன்னு காட்டுது, அதுல ஒரு தம்பி செத்து போயிட்டாருன்னு காட்டுதுலாம் சொல்லுவாங்க. உடனே போறவங்களுக்கு பூரிச்சு போயிடும், என்னடா ஒரு ஜோசிக்காரர் ரேஷன் கார்டை கொடுத்த மாதிரி சொல்றானே அப்படின்னு. இவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த வார்த்தைக்காகவே மறுபடியும் மறுபடியும் இந்த ஜோசியரை நாடி போவாங்க. ஆஹ் பொதுவா வந்து கிராமங்கள்ல பாக்குறப்ப அந்த ஜோசிகாரன்ட்டு போயா அப்படியே சொல்றாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அவர் அந்த அந்த எண்ணிக்கை சொல்லியிருப்பாரு.
ம்.
அம்மாவுக்கு அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருந்திருக்கும், நீங்க ரெண்டாவது பொண்டாட்டியோட தாரம்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், ரெண்டாவது பொண்டாட்டியோட பிள்ளைங்க நீங்க, அதுல நீ மூத்த புள்ள, உனக்கு உனக்கு ரெண்டு பொண்டாட்டி, அதுல ரெண்டாவது பொண்டாட்டி ஓடி பிடிச்சு முத பொண்டாட்டி திருப்பி வந்துருச்சுலாம் கதை சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஜாதகத்துல நவாம்சம்னு கட்டம் இருக்கும்.
ம்.
அந்த நவாம்சத்தை சுத்தி ஒன்னு ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு காக்கா கீ கூ கூக்குன்னு எழுதி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா கோடு வேடுகள்.
ம்.
ஜோசியருக்குள்ள எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோடு வேடு. இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா இதை படிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய வந்து லா அப்படின்னா ஜாதகர், லா சு நாலு ஜீரோ அப்படின்னா ஜாதகரோட பிறந்த பெண் குழந்தைகள் இல்ல, ஜாதகர் சாரி ஜாதகரோட அப்பாவோட அப்பாவோட பிறந்த பெண் குழந்தைகள் இல்ல, ஜாதகரோட அப்பாவோட நாலு ஆம்பளை பிள்ளைங்க இவரோட சேர்த்து அப்படின்னு சொல்றோன்னே இவருக்கு எப்படி அப்பாவோட எண்ணிக்கை அப்பாவோட பிறந்தவங்களோட எண்ணிக்கைலாம் கண்டுபிடிக்க முடியுமானா ஜாதகத்துல முடியாது.
ம். ம்.
ஆனா இதை வச்சு பேசுவாங்க. இது வந்து இப்ப லேட்டஸ்டா வந்து உங்களுக்கு இப்ப ஜாதகத்தை பாக்குறப்ப, இப்போ உதாரணத்துக்கு இப்ப ஜாதகத்தை பாக்குறப்ப சொல்லிடுறோம்.
ம்.
இப்ப டிவியில வந்து என்ன சொல்றாங்க, இப்ப இப்ப நம்ம ரெண்டு பேரும் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னே இதுல ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது.
ம்.
ஆனா இதுலயும் இப்ப ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம்லாம் போகுது, ஓகேங்களா? நான் வந்து ஆமான்னு சொல்லுவேன், நீங்க ஆமான்னு சொல்லணுன்ற மாதிரி ப்ரோக்ராம்லாம் வருது. இது எல்லாமே ஃபேக்ட்.
ம்.
அப்ப ஜோசியரை எப்படி நம்பணும்? ஒரு கஸ்டமரா இருந்து ஒரு ஜாதகா இருந்து அப்படின்னா அவற்றை கொடுக்கும் பொழுது பிறந்த தேதி தான் கொடுக்கணும். பிறந்த தேதி இருந்தா எடுத்துக்க மாட்டேன், பிரிண்ட் போட்ட ஜாதகம் வந்தா சாமி எடுத்துக்க மாட்டேன், நோட்டோட தான் வரணும், நோட்ல சந்திரன் தடவை நோட்டு தான் எடுத்துட்டு வரணும், கூட வரும்போது ஆளை கூப்பிட்டு வரணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன், அதாவது ஜெயிலுக்கு ஆளை பார்க்க வர மாதிரி கண்டிஷன்லாம் போடுவாங்க.
ம்.
அப்படிலாம் அது தேவையில்லை.
ம்.
வெறும் பிறந்த தேதி நேரத்தை கொடுத்தாலே போதுமானது. அதை வச்சு இவங்க ஜென்ரேட் பண்ணிடுவாங்க. இதுல என்னன்னா ஒரு ஜோசியரை பார்க்கும் பொழுது வரக்கூடிய கஸ்டமர் ஜாதகத்துக்கு என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்கன்றதை மட்டும் பேசிக்கிட்டா போதுமானது.
ம்.
என்கிட்ட கேட்பாங்க நிறைய பேர், நீங்க என்னென்ன சொல்லுவீங்க ஜாதகத்துல அப்படின்னாங்க. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அப்புறம் எதுக்கு ஜாதகம் பாக்குறீங்க, நீ பார்க்காதேன்னு சொல்லுவேன். நான் வந்துங்க இப்ப என்ன இப்ப இப்ப டாக்டர்கிட்ட போறோம், நீங்க வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் போறீங்க, மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் போறீங்க, போய் ரிசப்ஷன்ல என்னென்ன என்னென்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? இல்ல எனக்கு காய்ச்சல் வந்திருக்கு யாரை பார்க்கணும்னு கேட்பீங்களா? அது மாதிரி ஜோசியரை தேவை இருந்தால் மட்டும் நீங்க பார்த்தால் போதுமானது. நீங்க தேவையில்லாம பொழுது போகலன்றதுக்காக கையில காசு இருக்குன்றதுக்காக என்னென்ன பார்ப்பீங்க, என்னென்ன சொல்லுவீங்க, இப்படி போய் கேட்க போற போது அப்பதான் என்ன ஆகுதுன்னா ஜோசிக்காரங்களை ஏமாத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க.
ம்.
ஏன்னா நீங்க வந்து திருப்தி அடைய போறதில்ல. நீங்க சும்மா இருக்கிறதுக்காக கையில காசு இருக்குன்றதுக்காக நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பாக்குறீங்க, உங்களுக்கு இப்ப கேள்வியும் இல்லை. அப்ப நீங்க என்ன என்ன டெஸ்ட் பண்றது மாதிரி நீங்க என்னென்ன இப்ப கூட பிறந்தவங்களை சொல்லுங்க அப்படின்றப்ப நானும் என்ன செய்யறேன், மெதுவா ஃப்ராட் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
நீங்க உங்களுக்கு தேவை இருக்கிறப்ப என்கிட்ட வந்தீங்கன்னா நீங்க எதையுமே கேட்க போறது இல்லை. ஜாதகத்தை கொடுத்தோன்னே உங்களுக்கு இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இது இன்னும் எட்டு மாசத்துல ஒன்பது மாசத்துல ரெண்டு வருஷத்துல ரெண்டு மாசத்துல தீருன்றப்ப உங்களுக்கும் அந்த விஷயங்கள் முடிஞ்சிருது, நீங்களும் கிளம்பிடுவீங்க. இந்த சும்மா இருக்கிற ஆளுங்க ஜாதகம் பாக்குறப்ப அந்த ஃப்ராடு வேலைகள் வருது. எதுக்காகனா கிராம சைடு பயன்படுத்துறாங்கன்னா கிராமத்துல ஜாதகம் பார்க்க வரப்ப ஒரு ஆறு ஏழு பேர் வருவாங்க.
ம்.
ஜாதகம் பாக்குறவருக்கு ஒருத்தருக்கு தான் பிரச்சனை இருக்கும், அவருக்கு தான் அவர் மட்டும் கூட வருவார். கூட ரெண்டு கிழவி ரெண்டு கிழவன் நாலு சின்ன பிள்ளைய வருங்க. அந்த சும்மா உட்காந்துருக்க பிள்ளை சும்மாரு உனக்கு தெரியாது, நான் கேட்கிறேன், கூட பிறந்த எத்தனை பேர் சொல்லு அப்படின்னு அந்த அம்மா ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்ப நாங்களாவே என்ன செய்ய வேண்டியதுன்னா, உங்களை ஏமாத்துறதுக்காக இந்த ஃப்ராடு வேலையில கத்துக்க வேண்டியது. அப்ப எந்த ஜாதகமாக இருந்தாலும், கிராமத்துல சைடு இல்லைங்க, சிட்டிக்குள்ள எந்த ஜாதகமா இருந்தாலும் நவாம்ச கட்டத்தை சுத்தியோ இல்லைன்னா ராசி கட்டத்தை சுத்தியோ கோடு வேடுகள் இருக்கும்.
ம்.
இது எல்லா ஜாதகத்திலையும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத ஜாதகத்துல தமிழ்நாட்டுல எழுதியிருக்கிறாங்க. இது நான் எழுதல நீ எழுதலன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஜோசியர் துருவ கணிதத்தை பத்தி நான் பேசவே மாட்டேன், எனக்கு பிடிக்காத ஒண்ணுன்னு சொன்னாரு. அவர் எழுதின ஜாதகத்துல நாலு துருவ கணிதம் அவர் எழுதி வச்சுக்கிறாரு.
ம்.
ஏன்னா தொழில் முறையா வரும்பொழுது சில விஷயங்கள் தேவைப்படுது. ஹானஸ்டா தொழில் பண்றவங்களுக்கு இது தேவையில்லை. இருந்தாலும் சூழலுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னாங்க இப்ப வேற ஒண்ணும் இல்லை, ஜோசிகாரங்களுக்கு குடும்பம் இருக்குது. இவங்க திருப்பி திருப்பி வரக்கூடிய ஜாதகர்லாம் எப்படி கேட்டாங்கன்னா அவர் என்ன செய்வார், மெது மெதுவா கத்து வச்சுக்கலாம் சேஃப்டியில அப்படின்ற மாதிரி கத்து வச்சுக்கிறாரு. கத்துக்க வச்சுக்கிறப்ப இதை சொல்றப்ப அவங்களுக்கு அவங்க ஒரு ஒரு சாமியார் மாதிரி பாக்குறாங்க இல்லைங்களா, இவருக்கு ஒரு ஒரு மாதிரி கிளர்ச்சி ஆகிட்டு அதை திருப்பி திருப்பி சொல்லி ஹாப்பி ஆகிக்கிறாருன்ற மாதிரி. ஆனால் குறிப்பாக கூட பிறந்தவங்களுடைய எண்ணிக்கை, பொண்டாட்டியோட எண்ணிக்கை, பொண்டாட்டி பிள்ளையோட எண்ணிக்கை, இந்த மாதிரி எதையுமே வந்து ஜாதகத்துல அவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிக்கவோ அக்யூரசியா கண்டுபிடிக்கவோ முடியாது.
ம்.
அது தெளிவா புரிஞ்சுக்கணும். கூட இருக்கிறவங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கும், கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், லைஃப் எப்படி இருக்கும், எப்பப்ப பிரச்சனை வரும், இது மாதிரி ஜென்ரலான விஷயங்கள் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்ப நேற்று என்னுடைய கிளாஸ்ல ஒருத்தவங்க கேட்டாங்க, எங்க அம்மா வந்து காணாம போயிட்டாங்க, எங்க அம்மா எந்த ஊர்ல இருக்காங்க கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னா, அப்போ ஏடிஎம் கார்டு பின் நம்பர் எல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லுவானா ஜோசிக்காரன் இல்லைங்களா?
ம். ம்.
அப்படித்தானே ஆகி போயிருது. எங்க அம்மா அட்ரஸ் சொல்லு அப்படின்னா, எங்க அம்மா எத்தனை வருஷம் முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னால போயிருச்சு, எங்க அம்மா அட்ரஸ் சொல்லுன்னா, அப்ப அந்த அளவுக்கு நாளா இருந்தா நான் வந்து எல்லா பேருடைய A T M pin number card number எல்லாம் போட்டு நானே எல்லாத்தையும் எடுத்துடுற மாதிரி ஆகி போயிடும்.
ம்.
அப்படிலாம் ஜோசியத்துல சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனால் ஜோசிக்காரங்க இது மாதிரி சொல்ல முடியுன்ற மாதிரி கிரியேட் பண்றாங்க.
ம்.
கிரியேட் பண்ணும்பொழுது இப்ப நிறைய டிவி நிறைய சேனல்லாம் பார்க்கும்பொழுது ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் நிறைய ஓடுது. இது எல்லாத்தையும் பாக்குறப்ப என்கிட்டே வரவங்க வந்து அந்த ஜோசிக்காரர் சொல்றாருன்னா அவர்கிட்ட போய் கேட்டாதான் தெரியும் அவர் நேரடியா சொல்றாரா இல்லையான்ற மாதிரி. இது வந்து இது டோட்டலாவே ஹம்பக்கு.
ம்.
இதை அதாவதுங்க ஒரு ஒரு துறையை நேரடியா சூப்பரா அணுகிறதா இருந்தா நம்மளுக்கு தேவை இருக்கும் பொழுது, எனக்கு வேலை இல்லை, கல்யாணம் ஆகல, குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, எப்ப தீரும், என்ன மாதிரி படிப்பான், இந்த மாதிரி கேள்விகளோட பொதுவான கேள்விகளோட, அதாவது ஜாதகத்துல நம்ம நம்ம வந்து இப்ப நேற்று ஒருத்தவங்க கேட்கறான், புதையல் யோகம் எனக்கு இருக்கான்னு கேட்கறாங்க.
ம்.
இந்த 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 காலத்துல எங்க இருக்கு புதையல் இல்லைங்களா? எந்த எந்த ஊர்ல புதையல் எடுத்தான்? இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்போ உட்காந்துட்டு புதையல் யோகம் இருக்கா புதையல் யோகம் இருக்கா, இந்த ஆளுக்கு இதே தான் வேலை. எல்லா ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு, ஏன்னா ஏதோ ஒரு புத்தகம் படிச்சுக்கிறாரு, குமாரசாமின்னு ஒரு புத்தகம் படிச்சுக்கிறாரு.
ம்.
அதுல வந்து பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியுடன் சேர்ந்து ஆறாம் அதிபதியோட பார்வை பெற்று அஞ்சாம் அதிபதி அப்படின்ற மாதிரி போடுறப்ப இவர் ஜாதகத்துல அது இருக்கான். இது புதையல் யோகம்னே இவர் எல்லாத்துலயும் தேடி எவனாச்சும் ஒருத்தன் புதையல் இருக்க இடத்த சொல்லுவான்னு தேடிட்டே இருக்கிறாரு. இது கிடைக்கவே கிடைக்காது கடைசி.
ம்.
அப்ப என்னத்தை கேட்கலாம் அப்படின்னா, என்னோட லைஃப் போயிட்டு இருக்கு சார், ஒரு திடீர்னு ஒரு சிக்கலாகி போச்சு, நான் நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு வேலை போயிடுச்சு, அதுக்கப்புறமா எங்கேயுமே எனக்கு வேலை கிடைக்கல, நான் நல்லா ஒர்க் பண்றேன், எனக்கு கீழே வரவன்லாம் மேல போறான், நான் அப்படியே லேக்காகி நிக்கிறேன், முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறேன், ஒரு வேலை நிம்மதியா இருக்கோ அதுல நான் ரொம்ப சீரியஸா ஒர்க் பண்றேன், திடீர்னு மேல போயிருது, எனக்கு ஒண்ணுமே தெரியாத மக்கள்லாம் மேல வரான், நான் என்ன சார் பண்றது, எனக்கு எப்பதான் வாழ்க்கையில் விடிவு இருக்கும், நம்ம எடுத்த துறை சரியா இல்ல வேற துறை மாறுவானா அப்படின்ற கேள்விகள் நம்மளுக்குள்ளேயே உற்பத்தி ஒரு மாதிரி குடஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
அதை போய் ஒரு ஜோசிக்காரன்ட்ட கொடுத்து சரி பண்ணிக்கணும்.
ம்.
அது சரி பண்ணிக்கிறதா இருந்தா என்ன, அவர் வழியெல்லாம் சொல்ல மாட்டார்.
ம்.
உங்களுக்கு இப்ப நான் வழி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கோடீஸ்வரியா வரும் நான் வழி சொல்றேன்னா அப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், கோடீஸ்வரன் ஆகணும்.
நீங்க கோடீஸ்வரன்.
அப்ப நான் கோடீஸ்வரன் ஆயிட்டா உங்களுக்கு நான் ஜோசியம் பாக்குறேன் இல்லைங்களா?
ஆமா.
அதெல்லாம் முடியாது. அப்ப உங்க ஜாதகத்துல என்ன இருக்குன்றதை நான் சொல்லுவேன்.
ம்.
அப் அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு போராட்டம் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அதுக்கப்புறம் ஒரு சொந்த தொழில் மாதிரி செய்வீங்க, ஒரு மினிமமான லைஃப் வாழ்வீங்க அப்படின்றத நான் சொல்லும்போது நீங்க என்ன செய்யணும், ஒரு ஐடியா பண்ணிக்கிறீங்க.
ம்.
உங்களுடைய கேள்விகள் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாரம் குறைஞ்சு ஓகே அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லி நீங்க அப்படியே லைஃப் ரன் பண்றீங்க. இது மாதிரி விஷயங்களுக்கு தான் ஜோசியத்தை அணுகணுமே தவிர, நான் வந்து இப்ப ஒருத்தர் கேட்டாரு என்கிட்ட, நான் என்ன தொழில் பண்ணா நல்லா வருவேன் சொல்லுங்க அப்படின்னாரு. நான் நீங்க கலெக்டர் வேலைக்கு போங்க சார், சூப்பரா வருவீங்கன்னு சொன்னேன். சரிங்களா? அவர் சிரிச்சார், என்னங்க சார் என்ன சார் சிரிங்க, நீங்க தானே கேட்டீங்க எந்த வேலைக்கு போனா நல்லா வரும், கலெக்டர் வேலைக்கு போனா சூப்பரா வரலாம் இல்லைங்களா, கலெக்டர் வேலைக்கு போன நாளைக்கு இருந்து எவன் கூப்பிடுறவன்னு கேள்வி இருக்குங்களா? அப்ப என்ன வேலை எனக்கு வரும், என்ன வேலை நான் பார்ப்பேன், என்ன வேலையில எனக்கு இன்கம் வரும், என்னென்ன தொழில நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஐடியா கேட்கலாமே தவிர எந்த வேலைக்கு போனா நான் சூப்பரா வருவேன்றது ஜாதகத்துல எதுவும் கிடையாது.
ம்.
நிறைய இப்ப என்னன்னா நான் எதை செய்தால் சக்சஸ் ஆவேன்னு சொல்லிட்டு ஜோசியத்துல கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சோன்னாலும் உங்களால முடியாது இல்லைங்களா?
முடியாது. ம்.
அப்ப ஜாதகத்தில் நான் வாழ்க்கை எப்படி வாழ்வேன்னு நீங்க என்ன உங்களுக்கு டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்னோட லைஃப் எங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னுடைய ரியல் லைஃப் தான் என்ன, நான் இப்படியே மாட்டிக்க வேணாம், நான் உருப்படாமே போயிருவேனா, இல்ல ஏதாச்சும் ஒண்ணு தே தேருமா தேராதா அப்படின்னு கேட்கறதுக்கு வேணா ஜாதகத்தை பார்க்கலாம்.
ம். ம்.
குடும்பத்துக்குள்ள சண்டை நடக்குது, நான் சொல்றது எல்லாமே தப்பா இருக்கு, நான் வந்து யாருமே பொண்டாட்டியா இருந்தாலும் புருஷனா இருந்தாலும் சண்டை போடுறதுக்கு பேசுறது இல்லை, ஏதாச்சும் அதை சரி பண்ணிடலாம்னு பேசும்போது அந்த வார்த்தை தப்பாகி மறுபடியும் மறுபடியும் சண்டை வருது.
ம்.
அப்ப நான் என்ன பேசினாலும் சண்டை வருது, ஒரு வாரம் பேசாம இருக்கிறேன், உனக்கு அவ்வளவு கொழுப்பான்னு கேக்குது வந்து அப்படின்றப்ப எதை செஞ்சாலுமே சண்டை வருது சார், என் குடும்பத்துல என்னதான் நடக்குது இல்லைங்களா, என் குடும்பத்துல என்னதான் நடக்குது, நான் ஏன் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன், நான் சரியா தானே இருக்கிறேன், இல்ல நான் ஏதாச்சும் தப்பு பண்றேனா அப்படின்ற கேள்வி நம்மளுக்குள்ள கேட்கும் பொழுது என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிருமா, இல்ல நானே ஓடி போயிடலான்னு இருக்கேன், இல்லைன்னா நான் செத்து போயிடலான்னு, இந்த மாதிரி குழப்பமா இருக்கும் லைஃப்ல.
ம். ம். ம்.
ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை வரும்போது யார்கிட்ட கேட்கறது? இதை அப்பாட்ட கேட்டா அம்மாட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா கேட்க முடியாது, ஈகோ.
ம்.
அப்ப இது மாதிரி சிக்கல் இருக்கும்போது எவன்கிட்டயாச்சும் ஒரு வார்த்தையை கேட்டா திருப்தி அடைஞ்சிடலான்றப்ப கூட இருக்க வேண்டாம் கேட்க முடியாது. அதை பத்தி நாலேஜ் இருக்கா யாராச்சும் இருக்காங்களான்னு பாக்குறப்ப ஜோசிக்காரன் என்னுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதோ ஒரு நாலேஜோட இருக்கிறான்.
ம்.
அப்ப அந்த ஆளை போய் பார்த்து என் ஜாதகத்தை கொடுத்து சார் இதுல என்னதான் பிரச்சனை இருக்குது, இது எப்பதான் சரியாகும், நான் என்ன முடிவு எடுக்கணும்ன்றப்ப அவர் பாக்குறப்ப என்ன சொல்றாரு, சார் உங்களுக்கு ரெண்டு கல்யாணம் தான் இருக்கு, இது பிரேக் ஆயிரும் அப்படிங்கிறப்பையும் ஒரு முடிவு வருது. இல்ல சார் இது ஒண்ணுமே ஆகாது, இன்னொரு ஆறு மாசத்துக்கு பிரச்சனை இருக்கும், சரியாயிரும் சார், நீங்க வேலையை பாருங்கன்னு சொல்ற ஏதோ ஒண்ணு விஷயங்கள் கிடைக்குது இல்லைங்களா? அந்த விஷயங்கள் தான் ஜோசியத்துல சொல்ல முடியுமே தவிர நீங்க ஏதோ மிராக்களா ஏதோ மந்திரவாதி மாதிரி பிளாக் மேஜிக் மாதிரி அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, குழந்தைக்கு கல்யாணமே ஆகல, என்கிட்ட வாங்க நான் ஒரு கோயிலுக்கு எழுதி தரேன் போங்க, வரும்போதே ஒருத்தர் அப்படித்தான் சொல்றாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஜோசியர், அவர் என்ன சொன்னார்னா டிவியில பேசுறாரு, நான் வந்து ஒரு கோயில்ல போய் உட்காந்தேன், நான் அவரு என்னோட பார்க்க வந்தாரு, இந்த கோயில்ல இருந்து கிளம்புறப்போ உங்களுக்கு பொண்ணு கிடைச்சிரும் நான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துறேன்னாரு. கோயில்ல இருந்து கிளம்பி போறப்போ ஒரு போன் வருது, பொண்ணு ஓகே சொல்லிட்டாங்கிறாரு, அப்படிலாம் கதை விட்டாரு.
ம்.
அந்த ஜோசிக்காரருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எனக்கு தான் தெரியும் இல்லைங்களா? நான் அந்த ஆளை பார்த்து அடுத்து கேட்டேன், ஐயோ உனக்கே கல்யாணம் ஆகல, வயித்தெரிச்சலா இருக்கு எனக்கு, மனசாட்சியில என்ன கேட்டேன்.
ம். ம்.
அப்ப இது மாதிரி மிராக்களோ இது மாதிரி விஷயங்களோ ஜோசிக்காரனால பண்ண முடியாது.
சொல்ல முடியாது.
நான் என்ன சொல்றேன், ஜோசிக்காரருங்கிறவங்க வந்து ஹோரோ ரீடர்னு சொல்றாங்க, ஹோரோஸ்கோப்பை ரீட் பண்றவங்க, படிச்சு சொல்றவங்க.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாது இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒரு ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு கிராமத்துக்கு ஒரு போஸ்ட்மேன் வராரு. அவ போஸ்ட்மேன் வரும்பொழுது அப்ப போஸ்ட் கார்டு எடுத்து கொடுத்து என்ன செய்யறோம், போஸ்ட் தபால் எடுத்து கொடுத்து என்ன செய்யறோம், படிச்சு காமிச்சிட்டு போப்பா தம்பின்னு சொல்றோம். எனக்கு தெரிஞ்ச அப்படிலாம் இருந்துக்கிறாங்க, இப்பதான் மாறிடுச்சு எல்லாமே. அப்ப அது மாதிரி படிக்க தெரியாத ஒரு மொழி ஜோசியம். எங்களுக்கு அது படிக்க தெரிஞ்சிருக்குது.
ம்.
எங்களுக்கு ஒன்றும் கொம்பெல்லாம் முளைக்கல, நாங்க வந்து உச்சாடனம் பண்ணி எங்களுக்குள்ள அந்த வாக்கு பலிதத்தெல்லாம் ஏற்படுத்தலை. இது வந்து அனுபவத்துல வருது. நாங்க படிச்சு சொல்றோம், ஹோரர் ரீடர். அப்ப ஹோரர் ரீடர்னா உங்களுடைய விதி என்னன்றதை படிச்சு சொல்ல முடியுமே தவிர யாருக்குமே மாற்றக்கூடிய சக்திகளோ சின்ன அளவு கூட மாற்றவே முடியாது லைஃப்ல.
ம்.
அப்படி மாத்துறதா இருந்தா இந்நேரம் உலகத்தையே எல்லாருமே சேர்ந்து என்ன செஞ்சிருப்பாங்க, மாத்திருப்பாங்க.
மாத்தி.
நான் அடிக்கடி சொல்றது, எல்லா இடத்துலயும் சொல்றது, இப்ப ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு கம்யூனிகேஷன் பண்ண முடியாம இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்ப எல்லாருமே என்ன செய்யறாங்க, வீடியோ கால் பேசுறாங்க, எல்லாமே பேசுறாங்க.
ஆமா.
அப்ப ஒருத்தனுக்கு தெரிந்த அறிவு பிறருக்கு உபயோகப்படுமானால் அந்த அறிவு பகிரப்பட்டு எல்லாருமே உபயோகப்படுத்த அளவுக்கு என்ன ஆயிருது, சமூகம் வளர்ந்துருது. இப்ப சாப்பிடுறதுக்கு நம்ம போய் கஷ்டப்படுறோம், ஹோட்டல்னு ஒண்ணு வைக்கிறான், போறதுக்கு கஷ்டப்படுறோம், கார் கண்டுபிடிச்சிட்டான்.
ம்.
அப்ப எல்லாத்தையுமே ஒருத்தர் கண்டுபிடிச்சானா அதை என்ன செஞ்சானா விரிவாக்கி அதை எல்லாரையும் பயன்படுத்துற அளவுக்கு கொண்டு வந்துட்டான். அப்ப வாழ்க்கை மாத்துறதுக்கு ஏதாச்சும் ஐடியா கண்டுபிடிச்சானா நேரம் என்ன பண்ணிருப்பான்னா உலகம் முழுவதும் பரப்பி அதை பிரம்மாண்டமாக்கி எல்லாருடைய லைஃபுமே என்ன பண்ணிருப்பான், சூப்பரா மாத்திருப்பான்.
ம்.
அப்படி யாருனாலே மாத்த முடியாததுனாலதான் இது வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. ஓகேங்களா? அப்ப என்னன்னா சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது, நம்மளுடைய லைஃப் மாறாது. இந்த உச்சம் நீச்சம் துருவ கணிதம் அதுதெல்லாம் எதற்காக பயன்படுத்துறாங்க, பொதுவாக இந்த பரிகாரம்லாம் எதற்காக பயன்படுத்துறாங்கன்னா மக்களினுடைய வீக்னஸ்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஜோசிகாரங்களும் வீக்னஸ்ல இருக்கிறாங்க. ஜோசிகாரங்களுக்கு இது பற்றிய பெரிய புரிதல்கள் இல்லை. ஏன்னா இப்ப நீங்க இப்ப ஒருவேளை ஜோசியம் கத்துக்க வரீங்க அப்படின்னா நீங்க எங்க இருந்து கத்துக்குவீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச புத்தகங்கள்ல இருந்து கத்துக்குவீங்க, உங்களுக்கு கிடைச்ச குருக்கள் இருந்து கத்துக்குவீங்க.
ம்.
அந்த குருக்களும் அந்த புத்தகங்களும் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில அமைக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எது மாதிரி பேஸ்ல இருந்து வருவீங்கன்னா அந்த நம்பிக்கை அடிப்படையிலேயே வருவீங்க. அப்ப எல்லா நூல்களும் பாதி காலத்துக்கு பிறகு வந்த நூல்கள் எல்லாமே ஒரு குறை இருந்தாலும் அந்த குறையை தீர்ப்பதற்கு ஒரு பரிகாரத்தையும் சொல்லியே தான் எழுதியது.
ம்.
அது மட்டும் இல்லாம வரவங்களும் அந்த பரிகாரத்தை தான் கேட்கறாங்க. ஒரு கோயிலுக்கு போக சொன்னா தான் இவனுக்கும் ஒரு திருப்தி அடையுன்றப்ப அப்ப ஜோசிக்காரங்க டிசைன் ஆகுறப்பே அந்த பரிகாரத்தோட டிசைன் ஆகுறாங்களே தவிர வழிபாட்டுக்கும் ஜோசியத்திற்கும் சுத்தமா எந்த இடத்துலயுமே தொடர்புகள் கிடையாது.
ஆமா. ம்.
ஜோதிடம் என்பது படித்து கூறுவது, வழிபாடு என்பது உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்கள். கோயிலுக்கு போனா வாழ்க்கை மாறும்னா எங்க பலதர முறையா நாங்க கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கிறோம். என் வாழ்க்கை இன்னும் இப்ப கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே தான் நம்ம ஊர்ல கோயிலுக்கு போறோம்.
மாறுது. ஆமா.
அப்புறம் ஏன் குடிசைகள் இருக்கு, அப்புறம் ஏன் பசி இருக்கு, அப்புறம் ஏன் வறுமை இருக்கு அப்படின்னா கோயிலுக்கு போறதுனால அதெல்லாம் மாறாது.
ம்.
சரிங்களா? கோயில் என்பது நமது பிறவி கர்மாவை அழிப்பதற்கான ஒரு துறையை தவிர இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றதுக்கான வீடுகள் அது அந்த ஆலயங்கள் இல்லை.
ம்.
எனவே ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த துருவ கணிதங்கள் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதிரி மனத மனிதரை குழப்பறதுக்கு தானே தவிர உண்மையான ஜோசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் ஜாதகம் பார்க்க போறப்ப அவர் ஏதாச்சும் அதுக்கு வழி சொல்றாரு இல்லையா, அதுக்கு தீர்வுகள்ன்றதை நான் சொல்றது எப்ப சரியான்னு சொல்றேன், அது வரைக்கும் தான் ஜோசியம்.
ம்.
அது அது அதுல இருந்து நீங்க தாண்டி அந்த ஜோசியரே நீங்க குழப்புறீங்க. அப்ப ஜோசியர் என்ன செய்யறாருன்னா தன்னை தவ தக்கா தற்காத்துக்கிறதுக்காக என்ன செய்யறாரு, இந்த மாதிரி வேலைகள் செய்யறாரு.
ஆமா.
இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருந்தாரு, நிறைய அவர் வந்து ஹானஸ்டா இருந்தார். ஒரு நூறு ரூபா வாங்கிட்டு பலன் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
நிறைய வரல. அவர் என்ன செஞ்சாருன்னா ப பலன் சொல்றது காசு இல்லை, ஃப்ரீ, இல்லைன்னா பத்து ரூபா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு வரவங்களுக்கு பரிகாரம் சொல்ல ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
செம கூட்டம். இப்ப பரிகாரத்துல இருந்து அவர் காசு வருது, ஓகேங்களா. அவர் பாவம் உண்மையா இருக்கிறப்ப நூறு ரூபாவோட கொடுக்க எவனும் வரல.
ஆமா.
கொஞ்சம் ஃப்ராடு வேலை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்ப என்ன ஆகுதுன்னா, இயற்கையாகவே ஒருத்தர் வறுமையில இருக்கிறப்ப என்ன செய்யறாரு, சரிங்களா, பெரிய பெரிய அதிகாரிகளே காசு வாங்குறப்ப இவரு வாங்குறது தப்பு இல்லைன்னு தான் சொல்லணும் இல்லைங்களா.
மாறிடுறாங்க.
அப்ப இது மாதிரி என்ன ஆயிடுறாங்கன்னா மெது மெதுவா மெது மெதுவா சூழலுக்கு தகுந்த மாதிரி ஜோசிக்காரங்க மாறுறாங்க. எல்லா ஜோசிக்காரங்களும் ஹானஸ்டா தான் ஆரம்பிக்கிறாங்க வாழ்க்கையை.
ம்.
ஜாதகர்கள் குழப்பி விடுறாங்க, அதுக்காக இவங்க கத்துக்கிறாங்க. அப்ப துருவ கணிதம் ஆதி காலத்துல இருந்து இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நோட்ல ஏழு பக்கத்துக்கு துருவ கணிதம் எழுதினாங்க. ஏழு பக்கத்துக்கு துருவ கணிதம்னா குறியீடுகளாவே ஏழு பக்கம் எழுதிருக்காங்கன்னா எவ்வளவு கதை எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
அந்த பையன் பிறந்ததுல இருந்து அவங்க சித்தப்பா புள்ள, பெரியப்பா புள்ள, அவங்க சொந்தக்காரங்கள்ல தெரிஞ்ச எல்லா கதையுமே ஒரு பெரிய வரலாறு மாதிரி எழுதி வச்சுக்கிறான்.
ம்.
இதை படிச்சு சொன்னா அவன் நம்ம காலில் கிடப்பான் கொஞ்ச நேரம் கழிச்சு, என்னடா கடவுள் மாதிரிடா நீ அப்படின்னு இல்லைங்களா.
ஆமா.
ஆனா அதெல்லாம் ஃப்ராடு தான்.
ம்.
அப்ப துருவ கணிதம் என்பது கூட பிறந்தவங்க, கூட பிறந்தவங்களுடைய நிலை, அப்பாவுடைய தொழில், இவர் செஞ்ச தொழில், இவர் ஃபாரின்ல இருந்து ரிட்டர்ன் வந்தார், எத்தனாம் தேதி வந்தாரு, குழந்தை பிறந்து இறந்தது, இந்த மாதிரி எந்த தகவலையும் அப்படியே சொல்ல முடியாது, சரிங்களா.
ம். ம்.
ஜோசியம் என்பது அனுமான கணிதம் தான். அப்ப இந்தந்த கிரகங்கள் இங்க இருந்தா இது மாதிரி நடக்கும்னு சொல்லி அனுமானிக்கிறதா ஜோசியமே தவிர, அப்படியே அப்படியே வெத்தலையை போட்டுவிட்டு இல்லைன்னா ஒரு டிவியை தள்ளி விட்டு போய் பார்த்து சொல்றது மாதிரி ஜோசியம் சொல்றாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட ஏதோ ஒரு டுபாக்கூர் வேலை பண்றாங்கன்னு அர்த்தம். அப்படித்தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்போ என்ன பண்றாங்கன்னா, என்னோட ஹஸ்பண்டுக்கு வேற ஏதாவது பொண்ணோட ஏதாவது தொடர்பு இருக்கா, இல்ல என் மனைவிக்கு ஏதாவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம் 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 ஈஸியா பார்த்தோன்னே சொல்லிடலாம்.
இதை கணிக்க முடியுமா ஜாதகத்துல?
ஆனா சொல்லக்கூடாதுங்கிறான்.
ம்.
சொல்லக்கூடாது, எதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு.
ம்.
இது ஏதாச்சும் மனைவிக்கு இருக்குன்னு இருக்குங்க. இப்ப எனக்கு என்னன்னா, போன ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னால எனக்கு ஒரு கிளைண்ட்.